அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா நச்சாந்துப்பட்டி குளமங்கலம் பகுதியை ஒட்டியுள்ள பிரசித்தி பெற்ற மலைக்கோவில் முருகன் சந்நிதியில் தைப்பூசம் முன்னிட்டு நடைபெற்ற இந்த ஜல்லிக்கட்டு விழாவை பற்றி பெருமையுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் மக்களே. நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஜல்லிக்கட்டுக்கு டோக்கன் வாங்கி அந்த காளையை ஓட்டியாந்து அதை பின்வாடி வழியா அழைச்சு சென்று முன்வாடியில் வாசல்ல போய் மாட்டை அவிழ்த்து விடுற வரைக்கும் என்னென்ன கஷ்டங்களை வந்து மாட்டு உரிமையாளர் போராடி அவிழ்த்து விடுறாங்கன்னு பாருங்க. எடுத்துக்காட்டுக்கு நம்ம மருது சேவலை நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு அடைக்கிறோம்னு இந்த காணொலியில பார்க்கலாங்க. இந்த ஜல்லிக்கட்டு ஒரு விளையாட்டு மட்டும் அல்ல, இது நம் பண்பாடு, பாரம்பரியம், பெருமை மூன்றையும் ஒன்றாக இணைக்கும் ஒரு திருவிழா. அடுத்ததாக நமது மருது செவலை நகரப்பட்டி மருதராஜா அவர்களை பார்க்கலாம் வாங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நகரப்பட்டி வி எம் ராஜா தைப்பூச திருநாளை முன்னிட்டு மலையக்கோவில் ஜல்லிக்கட்டுக்கு நகரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக நம்ம மருது சேவலை கலந்துக்குது. இன்னைக்கு இவங்க பூராமே மருது சேவலை டீம்னு வச்சுக்கோங்க. எல்லாமே அண்ணன் தம்பி மாமன் வச்சுக்கோங்க. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தால குளமங்கலம் மலையக்கோயில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா. இது ரொம்ப பாரம்பரியமாக நடக்கக்கூடியது. இந்த கோயில் வாசலில் அடைச்சோம்னாலே வந்து எல்லாருமே வந்து ஒரு புண்ணியம் நினச்சி முருகரோட வாசலில் அடைக்கணுங்கிறக்காக அந்த கோயில் கோயில் மஜாரிட்டாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு காலங்காலமாக. இந்த ஜல்லிக்கட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மருது சேவலுக்கு வந்து தொண்ணூற்றி ஓராவது நம்பர் டோக்கன் கிடச்சிருக்கு. அது பக்கத்தில் ஆத்தூர்னு சொல்லி சுரேஷ் அவர்னு சொல்லி நம்ம அண்ணன் ஃப்ரெண்டு, நம்ம ரொம்ப க்ளோஸ் அவர். நம்ம காலைக்காக ஒரு சிறப்பு ஏற்பாடு பண்ணி இந்த டோக்கன் வாங்கி கொடுத்துருக்காரு. இன்றைக்கி நம்ம ஜல்லிக்கட்டில் சுரேஷ் அண்ணன் பேரில் நம்ம காலை அடைக்க போகிறோம். வி எம் ராஜா மருது சேவலை நகரப்பட்டி பேரை சொல்லி நம்ம மருது சேவலை டீமோட சேர்ந்து இன்றைக்கி களத்தில் பங்கு பெற போகுது. இன்னொரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் நாங்கள் களத்தில் கலந்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். கோயில் வாசலில் அரைச்சி ஒரு துண்டு வாங்கினாலும் பெருமைன்றதுக்காக மலைய கோயில் வாசல் அடைக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுவாங்க.
இன்று காலை முதலே ஊர் மக்கள் அனைவரும் மாடுகளை அழகாக அலங்கரித்து மாடுகளுக்கு கொம்புகளில் வண்ணம் பூசி மாலைகள் அணிவித்து அவற்றை குடும்ப உறுப்பினர் போல அன்போடு அழைச்சிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் ஒவ்வொரு காளைகளும் ஒவ்வொரு குடும்பத்தின் கௌரவமாக பிரதிபலிக்குது. இன்றைய காலத்தில் நவீன உலகம் எவ்வளவோ முன்னேறினாலும் நாம் நம்ம அடையாளத்தை மறக்காம காத்து வருகிறோம். அதற்கு சாட்சி தான் இந்த மலையக்கோவில் ஜல்லிக்கட்டு. இது வீரத்தின் விளையாட்டு, விவசாயத்தின் அடையாளம், மாட்டின் மதிப்பை உணர்த்தும் ஒரு மரபு. இந்த காளைகளை மரியாதையோட நடத்தி அதற்கு தீங்கு விளைவிக்காமல் பாதுகாப்போட இந்த விளையாட்டை நடத்துவது நம் ஊரின் சிறப்பு. மலையக்கோவில் முருகன் அருள் துணையுடன் இந்த தைப்பூச ஜல்லிக்கட்டு வெற்றிகரமாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நம்ம காளையை நகரப்பட்டியிலேருந்து மலையக்கோவிலுக்கு ஓட்டிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம செவலையை பின்வாடி வாசலுக்கு நம்ம ஓட்டிட்டு போக போகிறோம். அங்கே தான் டோக்கன் பார்த்துட்டு உள்ள அலோவ் பண்ணுவாங்க. வாடி வாசலுக்கு ஜவுளி வந்துருச்சுன்னு வெடி போட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக காவலர்கள் காளையோட டோக்கனை செக் பண்ணிட்டு தான் உள்ள விடுவாங்க.
ஆமா, இது பண்ணியே.
ஏ ஐம்பத்தொன்னுல இருந்து நூறு பேர் மட்டும் அங்க தள்ளி நில்லு. வேற யாரும் நிக்க எழுநூறு முந்நூறு ரூபா வந்து நின்றா அடிச்சு வரட்டி விட்டுருவோம். அப்புறம் பாத்துக்கலாம். ஏ எத்தனை பேர் உங்களுக்கு?
காவலர்கள் வந்து மாட்டு உரிமையாளரோட டோக்கனை செக் பண்ணி கரெக்டாக அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒன்னுலேருந்து ஐம்பது வரை மாடுகளை உள்ள விட்டுட்டாங்க. அடுத்து ஐம்பதுலேருந்து நூறு வரைக்கும் உள்ள மாடுகளை வரிசைப்படுத்தி நிற்க சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து தொண்ணூற்றி ஓராவது டோக்கன், அதனால நம்ம வரிசையில் வந்து நிற்கிறோம்.
ஏ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க மைக்கில் சொல்ற. அப்புறம்
ஜல்லிக்கட்டு விழாவில் ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் தங்கள் மாடுகளை தாமாகவே அழைத்து வந்து இந்த விழாவில் பங்கேற்று மிக பெருமையான விஷயம். இது நம்ம ஊரின் பெண்களின் தைரியத்தையும் உழைப்பையும் பொறுப்பையும் வெளிப்படுத்துகின்றது. மாடு வளர்ப்பது பண்பாடு பாதுகாப்பு ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களும் சம அளவில் முன்னணியில் நிற்கிறார்கள் என்பதற்கான காட்சிதான் இன்றைய இந்த காட்சி. முன்னேற்றத்தையும் உலகத்துக்கு காட்டும் ஒரு பெருமையான தருணம்.
திரும்ப திரும்ப அப்படியே கிராஸ் கிராஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மாடு உள்ள விட முடியாது. ஏப்பா நுழைக்கிறீங்க? ஏப்பா எதுக்கு நுழைக்கிறீங்க?
டோக்கன் இல்லாம பேரு. ஏய் நீ நிக்காதேன்னு சொன்னா கேக்குறீங்களா? ஏய் நீ நிக்காதேன்னு சொன்னா கேக்குறீங்களா? யாராவது போய் தொலைறீங்க. அவனை தூக்கு தூக்கு, அவனை தூக்கிட்டு கொண்டு போ ஆம்புலன்ஸுக்கு.
காவலர்கள் வந்து நம்மளோட மாட்டோட டோக்கனை வாங்கி செக் பண்ணிட்டு உள்ள அலோவ் பண்ணிட்டாங்க. இப்போ உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, உள்ள வந்து அட்டியல் போட்டாங்க. வருஷ பிரகாரம் விடாம வெளியே இருந்து ஒவ்வொன்றா செக் பண்ணி உள்ள வந்ததுக்கு அப்புறம் மொத்த மாட்டையும் ஒண்ணா நிக்க வச்சு நம்ம தொண்ணூத்தி ஓராவது டோக்கன். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி ஒரு இரநூறு மாட்டுக்கு உள்ள நிக்குது. நான் அந்த மஞ்சள் வீட்டுக்கு வந்தது ஒன்றரை மணி நேரத்துல நம்ம மாட்டை அடைச்சிட்டு போயிடலாம், நிமிஷத்துக்கு ஒரு மாடுன்னு விட்டா கூட ஒன்றரை மணி நேரத்துல நம்ம மாடு உள்ள வாடிவாசலுக்கு போயிடும் அப்படின்னு நினைச்சு தான் வந்தேன். இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எல்லாமே வந்து அட்டியலா மாறி போச்சு. அடுத்ததா காளையை வாடிவாசல் வர அழைச்சிட்டு போய் மூக்கணாங்கயிறு அவிழ்க்கிற வரைக்கும் ஏன்டா மாட்டை ஓட்டிட்டு வந்தோமோன்னு ஆகி போயிரும் பாருங்க. ஏன்னா பேரிகேட்ல குறுக்காலெல்லாம் மாட்டை உள்ள இழுத்து அவங்க பாட்டுக்கு அவங்க சைடுல அடைச்சிக்கிட்டு போவாங்க. நம்ம கடைசி வரை பின்னாடி தான் நிக்கிற மாதிரி ஆகி போயிரும். இங்க பாருங்க எந்த அளவுக்கு இழுத்து உள்ள ஏத்துறாங்கன்னு. நம்மளாம் வெளியில வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சைட்ல பேரிகேட்ல அவங்க விவரமா உள்ள ஏத்திடுறாங்க. இதனால வந்து போலீசார்கள் வந்து தடியடி நடத்தினாலும் அவங்களே போட்டு சங்கடப்படுத்தி மாடுகளையும் சங்கடப்படுத்தி எல்லாரையும் கஷ்டத்துக்கு உள்ளாக்குவாங்க. காலையில எட்டரை மணிக்கு ஜவுளி வந்து மாடுகளை அவிழ்க்க ஆரம்பிச்சாங்க. மணி இப்ப பதினொன்றரை. நம்ம டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஒண்ணு. ஆனா நம்ம இன்னமும் இங்க வெளியில தான் கூட்டத்தோட கூட்டமா நின்னுகிட்டு இருக்கோம். நம்மளுக்கு அப்புறம் வந்த மாடு எல்லாத்தையும் உள்ள ஏத்திட்டாங்க. நம்ம இப்பதான் உள்ள வந்துகிட்டு இருக்கோம். செவலை ஏத்திட்டு உள்ள வர்றாங்க. நாங்க டோக்கன் வைஸ் தான் அனுப்புவாங்கன்னு சொல்லி காலை சாப்பாட்டோட சாப்பிடாம வந்து நின்னுகிட்டு இருக்கோம். மாடுகளை வரிசையா விடாம மாட்டுக்கும் மனுஷனுக்கும் எவ்வளவு பிரச்சனை வருதுன்னு பாருங்க. இப்ப இப்படி மாடுகளை கூட்டம் கூட்டமா அட்டியல்ல போட்டு உள்ள போய் ஏத்துறதுனால என்னென்ன ஆபத்து வரும் தெரியுங்களா? மாடுகளோட கொம்புகள் நம்ம மேல குத்துறதுக்கு நூறு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. பக்கத்து நிக்கிற காளையோட கண்கள்ல பக்கத்து மாட்டு கொம்பு படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கண்ணில் படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இங்க பாருங்க எவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு. புது பேட்ச் மாடுபிடி வீரர்கள்ல உள்ள இறக்குறாங்க. இப்ப நம்ம செவலா வாடிவாசல ஒட்டி வந்துருச்சு. பதினோராவது மாடா பின்னாடி நிக்குது. அது வரைக்கும் இந்த பதினோரு மாடுகளை புது பேட்ச் வீரர்கள் எப்படி பிடிக்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
பாதுகாப்பா பிடிங்க தம்பி, ஒருத்தர் மட்டும். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். தொட்டுப்பார் தம்பி, ஐ போட்டு தம்பி. ஒருத்தர் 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 ஒருத்தர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பிரதர்ஸ் மாடுப்பா. அரியலூர் மாவட்டம் N S M brothers Katteri, Ariyalur மாவட்டம் என் எஸ் எம் பிரதர்ஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. கொப்பரப்படி ஏசி சரவண பிரதர்ஸ் மாடு அழகர் ஒரு ஃபேன். மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. புதுகை வீரா பிரதர்ஸ் தவில் வித்துவான் கீழ விளக்குடி செல்வகுமார் மாடு வீராப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். வீரர் வீரர் வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெற்றார். மாடு மாடு கொஞ்சம் ஒரு அண்டாள் கொடுத்துருப்பா. ஒரு லாங்ல இருந்து வந்துருக்கு, கூட்டு கொடுத்துருங்க. மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேரும் பிடிக்கக்கூடாது.
ஒரு ஆளு புடிங்கப்பா. ஏய் மஞ்சள் கூட டேய் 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 மஞ்சள்
வர்ற மாட்டுக்கு பரிசு இல்லப்பா. தேங்காய் அள்ளி போட்டு கண்ணை போட்டு ஆக்கினதுனால
பரிசு கிடையாது. அடுத்து அப்புறம் அந்த மாட்டை எங்கேயுமே நீங்க டோக்கன் வாங்க முடியாது பாத்துக்க.
சீனத்தவர் கேபிடி கருப்பன் மாடுப்பா. ரைஸ் மில் டிரைவர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. திருச்சினாவூர் தவா பிரதர்ஸ் ஹரிஸ் மாடுப்பா. திருவப்பூர் தவா பிரதர்ஸ் ஹரிஸ் மாடு.
மாடு இன்னொரு பத்து பேர் சேர்ந்து பிடிக்கிறா. மாடு வெற்றி பெற்ற. டேய் தம்பி வந்து கட்டிட்டு விடுறா. டேய் தம்பி, டேய் டேய் தம்பி தம்பி விட்டுரு தம்பி, விட்டுரு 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 தம்பி, தயவு செய்து விட்டுரு. இப்ப மத்தாள் பிடிங்க, தம்பி பிடிங்க. ஆஹ் இப்ப பிடிங்க. ஆஹ்
அடடா, இந்த கருப்பனை பாருங்க, எவ்வளவு அழகா கழட்டி வீசுறான்னு பாருங்களே, சூப்பர்.
பண்ணலாம். நல்ல மாடு, ஒரு ஃபேனு. அவ்வளவு வேற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. தம்பி தூக்கிட்டாப்ல, ஒரு நிமிஷம் இருங்க. யாரும் எதுவும் தொந்தரவு பண்ணக்கூடாது. அது நல்ல போய் கூட விட்டுறா. மத்தாள் தொந்தரவு பண்ணா, மத்தாள் தொந்தரவு பண்ணாதீங்க. என்னடா சிவனேன்னு நிக்குது. மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருவான். கமிட்டி ஆனா அவருக்கு மாறுபாடு எம்ஜிஆர் நச்சாந்துபடி எம்ஜிகே பிரதர்ஸ் கார்த்திக் மாடுப்பான். மாதூர் இளைஞரணி மாடுப்பான். சிவகங்கை சீமை ஸ்கூல் இளைஞரணி மாடு ஜிஆர்.
இவ்வளவு நேரம் காத்திருந்தது இந்த நொடிக்காக தான். அடுத்து நம்ம நகரப்பட்டி ராஜாவின் மருது செவலை வர்றாங்க, வாங்க பார்க்கலாம்.
அழகு அழகு, உண்மையில நல்ல மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பான். எல்லா மாடு அண்டா. விராலிமலை மந்தையம்மன் நகர் கருப்பைய மாடு. நகரப்பட்டி வி எம் ராஜா மாடு மருது செவலை.
நமது மருது செவலை தன்னுடைய கொன்பால இந்த ஊர் வாடிவாசலுக்கும் மலைமேல் குடியிருக்கும் முருகனுக்கும் நன்றி சொல்லிட்டு களத்துல இருந்து கிளம்பிட்டாங்க. நம்ம செவலை கூட்டத்தை விட்டு வெளியே வந்தோடனே நின்றுவாப்ல. நம்ம டீம் பசங்க எல்லாரும் கயிறு போட்டு மூக்குநாங்கயிறு குத்தி பத்திரமா அவங்கள வண்டியில ஏத்தியாச்சு. மஞ்சு விரட்டில் மாட்டை டோக்கன் வரிசைப்படி முறையாக அனுப்பாவிட்டால் மாட்டின் உரிமையாளரும் மாடும் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கன்னு உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.